சிஎஸ்கே தம்பி TSK அணிக்காக பொளந்த டுபிளஸிஸ் 57 பந்துகளில் சதம் விளாசல். அமெரிக்காவில் cricket டை பிரபலப்படுத்தும் விதமாக மேஜர் cricket லீக் என்கின்ற தொடர் நடைபெற்று வருகின்றது. இந்த தொடரின் இரண்டாவது சீசன் தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. இதில் பெரும்பாலான ipl அணிகள் அமெரிக்க நகரங்களை மையமாக வைத்து அணிகளை வாங்கியிருக்கின்றது. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி டெக்சாஸ் நகரத்தை மையமாக வைத்து டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் என்ற அணியை வாங்கியிருக்கின்றது. இந்த அணிக்கு கேப்டனாக டூப்ளிசிஸ் செயல்படுகிறார். இதேபோன்று Conway, Mark Stoinis, Dwayne Bravo, Naveen ul Haq உள்ளிட்ட வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த நிலையில் இன்றைய ஆட்டத்தில் டாஸ் வென்ற வாஷிங்டன் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து களமிறங்கிய csk மற்றும் நியூசிலாந்து அணி நட்சத்திர வீரர் கேன்வே மற்றும் டூப்ளிசிஸ் ஜோடி அபாரமாக விளையாடி ரன்களை சேர்த்தது. வாஷிங்டன் அணி பந்துவீச்சை சிதறடித்த இந்த ஜோடி பவர் பிளே முடிவில் 67 ரன்கள் அடித்தது. இதில் csk அணிக்காக விளையாடிய டூப்ளிசிஸ் 32 பந்துகளில் முதல் அரை சதத்தை கடந்தார். இதில் 8 பவுண்டரிகள், 2 சிக்சர்கள் அடங்கும். அபாரமாக விளையாடிய கேன்வே 26 பந்துகளில் 39 ரன்கள் சேர்த்தார். இதில் 3 பவுண்டரி, 1 சிக்சர் அடங்கும். முதல் விக்கெட்டுக்கு இந்த ஜோடி 109 ரன்கள் சேர்த்த நிலையில் டூப்ளிசிஸ் மட்டும் தன்னுடைய அதிரடியை தொடர்ந்தார். மார்க்கஸ் ஸ்டோனிஸ் தன் பங்கிற்கு 18 பந்துகளில் 29 ரன்கள் சேர்த்தார். இதில் 4 பவுண்டரி, 1 சிக்சர் அடங்கும். அதே போன்று பிராவோ 2 பந்தில் 5 ரன்கள் எடுத்தார். அபாரமாக விளையாடிய கேப்டன் டூப்ளிசிஸ் 57 பந்துகளில் சதம் அடித்த நிலையில் அடுத்த பந்தில் அவர் ஆட்டமிழந்தார். டூப்ளிசிஸின் இந்த ஆட்டத்தில் 12 பவுண்டரிகள், 5 சிக்சர்கள் அடங்கும். இதன் மூலம் TSK அணி 20 ஓவர் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 203 ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து 204 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கில் களமிறங்கிய வாஷிங்டன் அணியில் டிராவிஸ் ஹெட் அபாரமாக விளையாடி 12 பந்துகளில் 32 ரன்கள் சேர்த்தார். அதேபோன்று ஸ்மித் 13 பந்துகளில் 26 ரன்கள் எடுத்த நிலையில் மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் வெற்றி தோல்வியின்றி கைவிடப்பட்டது.